செப்டம்பர் எட்டு நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. ஆச்சரியங்களின் தேவன். இன்றைய வேத வாசிப்பு மத்தேயு நான்காம் அதிகாரம் வசனங்கள் பதினெட்டு முதல் இருபத்தி இரண்டு வரை. இயேசு கலிலேயா கடலோரமாய் நடந்து போகையில் மீன் பிடிக்கிறவர்களாயிருந்த இரண்டு சகோதரராகிய பேதுரு என்னப்பட்ட சீமோனும் அவன் சகோதரன் அந்திரேயாவும் கடலில் வலை போட்டுக் கொண்டிருக்கிற போது அவர்களைக் கண்டு, என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்றார். உடனே அவர்கள் வலைகளை விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். அவர் அவ்விடம் விட்டு போகையில் வேறே இரண்டு சகோதரராகிய செபதேயுவின் மகன் யாக்கோபும் அவன் சகோதரன் யோவானும் தங்கள் தகப்பன் செபதேயுடனே படவிலிருந்து தங்கள் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிற போது அவர்களைக் கண்டு அவர்களையும் அழைத்தார். உடனே அவர்கள் படவையும் தங்கள் தகப்பனையும் விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். குறிப்பு வசனம்: உடனே அவர்கள் வலைகளை விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். மத்தேயு நான்கு இருபது. அந்த கருத்தரங்கு அறை முழுவதும் இருளாக்கப்பட்டது. அதில் அமர்ந்திருந்த ஆயிரக்கணக்கான பல்கலைக்கழக மாணவர்கள் அர்ப்பணிப்பு ஜெபத்திற்காய் தங்கள் தலைகளை தாழ்த்தினர். வெளிநாட்டில் ஊழியம் செய்ய அழைக்கப்பட்டவர்களை அவர் வரவேற்ற போது என் தோழி லினட் தனது இருக்கையை விட்டு எழுந்திருப்பதை என்னால் உணர முடிந்தது. அவள் பிலிப்பைன்ஸில் வாழ்ந்து ஊழியம் செய்வதாக உறுதியளித்தார். ஆனாலும் எனக்கு நிற்க ஆசை வரவில்லை. எனது சொந்த நாட்டில் உள்ள தேவைகளை பார்த்து என் நாட்டு மக்களுக்கே தேவனுடைய அன்பை பகிர்ந்து கொள்ள விரும்பினேன். ஆனால் ஒரு தசாப்தத்திற்கு பிறகு நான் வேறொரு நாட்டில் என் வீட்டை உருவாக்கி தேவன் எனக்கு காண்பிக்கும் மக்களுக்கு அவருடைய அன்பை குறித்து சொல்லுவேன் என்று எண்ணவில்லை. நான் எதிர்பார்த்ததை விட வித்தியாசமான ஊழியத்திற்கு தேவன் என்னை அழைத்தார் என்பதை உணர்ந்தவுடன் என்னுடைய வாழ்க்கையை நான் எப்படி வாழப்போகிறேன் என்னும் என்னுடைய எண்ணம் மாறியது. மீன் பிடித்துக் கொண்டிருந்த தன்னுடைய சீஷர்கள் உட்பட இயேசு தாம் சந்தித்த யாவரையும் ஆச்சரியப்படுத்தினார். மீன்களை பிடிக்கும் ஒரு புதிய யுக்தியை இயேசு கற்றுக் கொடுத்த போது பேதுருவும் அந்திரேயாவும் தங்களுடைய வலைகளை விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். யாக்கோபும் யோவானும் தங்களுடைய படகை விட்டுவிட்டு அவருக்கு பின் சென்றனர். இயேசு அவர்களுக்கு கொடுத்த ஆச்சரியத்தை பின்பற்றி எங்கு போகிறோம் என்பதை அறியாமல் அவர்கள் புறப்பட்டுச் சென்றார்கள். தேவன் பெரும்பாலானவர்களை அவர்கள் இருக்கும் இடத்திற்கே ஊழியம் செய்யும்படிக்கு அழைப்பு விடுக்கிறார்.
நாம் தரித்திருந்து ஊழியம் செய்கிறோமோ அல்லது வேறிடத்திற்கு புறப்பட்டு போய் ஊழியம் செய்கிறோமோ, நாம் சற்றும் கற்பனை செய்யாத வழியில் அவர் நம்மை ஆச்சரியத்தினால் நிரப்பி வழி நடத்துவார். தேவன் கிரியை செய்த சாட்சிகளை நீங்கள் கேட்கும்போது எவ்வாறு எண்ணுகிறீர்கள்? தேவன் உங்களை எவ்விதம் ஆச்சரியப்படுத்தியிருக்கிறார்? அன்பான இயேசுவே, நீர் உம்முடைய ஜனங்களை ஆச்சரியமான வழிகளில் உம்மை பின்பற்றி வர அழைப்பு விடுத்திருக்கிறீர். உம்முடைய சத்தத்தை பகுத்தறிந்து உம்முடைய அழைப்புக்கு செவி கொடுக்க எனக்கு உதவி செய்யும். ஆமென்.